Friends, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோதுமையும் அதுக்கப்புறம் மிளகா மல்லியும் வாங்கிட்டு வந்தால் அதை கழுவி க்ளீன் பண்ணி கழுவி ஊற வச்சு காய வச்சு மிஷினில் கொடுத்து மாவு அரைச்சிட்டு வரலான்னுட்டு ரேஷன் கோதுமை தான் இது. ஒரு 5 கிலோ வாங்கி சேர்த்து வச்சுருந்தேன். அதை புடச்சி தூசி உமியெல்லாம் இல்லாமல் அந்த நெல்லெல்லாம் பொறுக்கிட்டு தண்ணியில் கொட்டி நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மிளகா மல்லி பார்த்திங்கன்னா வந்து 1/4 கிலோ மிளகா வாங்கியிருந்தேன், காஞ்ச மிளகா. மல்லி வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ மல்லி. அதுக்கப்புறம் சாமான்லாம் பார்த்திங்கன்னா மற்றபடி ஜாமான் ஐட்டம் வந்து 50 மிளகு, 50 சீரகம், சோம்பு 50, கடலைப்பருப்பு 50, துவரம் பருப்பு 50, மஞ்சள் 50, கட்டி பெருங்காயம் ஒரு கட்டி, அவ்வளோதான். எல்லாமே 50 கிராம் சாமான். 1 கிலோ மல்லி, 1/4 கிலோ மிளகா. மல்லியை ஃபஸ்ட்டு கொட்டி பரப்பி விட்டுட்டு ஓடரில் இது சுற்றி ஓரத்தில் வந்து பார்டர் மாரி மிளகா போடுவேன். ஏன்னா நான்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மாலாம் மிளகா கொத்தமல்லி பார்த்தா இப்படி தான் காய வைப்பாங்க. இதே அளவு தான் சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக குழம்பு எங்கள் அம்மா வச்சா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா அப்போல்லாம் நான் 9th 10th படிப்பேன், அந்த விவரம் தான் எனக்கு தெரியும். 1/4 கிலோ மிளகாய்க்கு 1 கிலோ மல்லி இல்லைன்னா 3/4 கிலோ தான் மல்லி போடுவாங்க. போட்டு மற்ற ஜாமான்லாம் 50 கிராம் போடுவாங்க. நானும் அதே மெத்தடில் தான் 1/4 கிலோ மிளகாய்க்கு 1 கிலோ மல்லி, மற்ற ஜாமான்லாம் 50 போட்டு அரைச்சிட்டு வரேன். தூள்லாம் நல்லாவே காரசாரமாக நல்லாயிருக்கும். ரொம்பவும் அதிகமாக வாங்கி காய வச்சு அரைக்க மாட்டேன், தேவைக்கு வாங்கிப்பேன். 1/4 கிலோ மல்லி மிளகா வாங்கின ஜாமான் வாங்கினா ஒரு 2 மாதத்துக்கு வரும் அந்த மிளகாத்தூள். காலையிலே எல்லாம் கொட்டி காய வச்சுட்டேன். கோதுமையை நல்லா ஊற வச்சு கழுவி காய வச்சுட்டு மிளகா மல்லியெல்லாம் காய வச்சுட்டேன். அப்புறம் ஈவினிங் மணி ஒரு 5 மணி போல் வந்து சரி எல்லாத்தையும் புடச்சி சுத்தம் பண்ணி எடுத்துன்னு போய் மிஷினில் கொடுத்து அரைக்கலான்னு மேலே வந்தேன். சாயந்தரம் 5 மணி போல் எவ்வளோ வெயில் அடிக்குது பாருங்கள். கோதுமைலாம் நல்லாவே காஞ்சிருச்சு. காஞ்சி அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் இந்த காற்று அடிச்சு தூசெல்லாம் ஒட்டியிருக்குன்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் முறத்தில் வச்சு தட்டி புடைச்சேன். எனக்கு பெருசாக புடைக்கலாம் எதுவுமே தெரியாது, எல்லாம் எங்கள் அம்மா பார்த்து கற்றுக்கினது தான். எங்கள் அம்மா சொல்லிலாம் கொடுக்கல இப்படி தான் புடைக்கணுன்னு. ஆனால் அப்போ அந்த வயசில் பார்த்த ஞாபகம் ஒரு சிலது இருக்குது. அதனால் எங்கள் அம்மா பண்ணுற மாரி சும்மா அப்படியே தட்டி தூசெல்லாம் போக அப்படியே தட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே டப்பாவில் எடுத்து கொட்டிட்டேன். எங்கள் அம்மா எதுவும் சொல்லித்தரல, நானும் எதுவும் கற்றுக்கல. அப்போ படிக்கிற வயசில் அதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் இப்போ தான் நான் ஒன்று ஒன்றும் நமக்கு தேவை வரும்போது அம்மா ஞாபகம் வருது. அம்மா இருக்கும்போது நம்ம கேட்டிருக்கலாமோ கற்றுக்கலாமோ அப்படின்னு. ஆனால் அம்மா இப்போ இல்லை கேட்குறதுக்கு. அதனால நிறைய விஷயத்தில் வந்து அம்மாவை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணுறோம். அப்புறம் வந்து இந்த மிளகா மல்லியெல்லாம் பார்த்திங்கன்னா மல்லி வந்து முறத்தில் போட்டு புடைக்க முடியாது. ஏன்னா வந்து மல்லி ரொம்ப தக்கையாக இருக்குதா, புடைக்கும் போது அப்படியே காற்றுல பறக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் என்ன பண்ணேன், அந்த சல்லடை இருக்குது பாருங்கள், சில்வர் சல்லடை, அதனால் அதில் போட்டு நல்லா இப்படி இப்படி தட்டி புடைச்சேன். அதில் அந்த சின்ன சின்ன ஓட்டெல்லாம் நிறைய இருக்குல்ல, அந்த ஓட்டை வழியாக அந்த தூசு அந்த இதெல்லாம் போயிடுச்சு. குப்பை அந்த குச்சி மட்டும் மேலேருந்து அதெல்லாம் எடுத்துட்டேன்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மல்லியெல்லாம் எடுத்து புடச்சிட்டு அந்த டப்பாவில் கொட்டிட்டு, மிளகாயில் ஒன்றுமே இல்லை, மிளகா நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அந்த மிளகு சீரகம் ஜாமான் ஆகிட்டு இருந்ததில் அதையும் அது வந்து மொரத்தில் காய வச்சதுனால அதுலேயும் தூசு நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் புடச்சேன். புடச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலோட தள்ளிட்டு பார்த்தா கடைசியில் வந்து கொஞ்சம் மண், பொடி மண் இருக்கிற மாதிரி இருந்தது. காற்றுல மெத்தையில் இருக்கிற மண்ணெல்லாம் அடிச்சிருக்கும். அதனால் அப்படியே கொஞ்சம் கையால் எடுத்து அப்படியே ஊதிட்டு, ஃபு ஃபுன்னு ஊதுவாங்களே அந்தமாரி ஊதிட்டு உடச்சிட்டு எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக சேர்த்துட்டேன். கோதுமையை சின்ன டப்பாலையும் மிளகா வந்து மிளகா மல்லி டப்பாலையும் சேர்த்தாச்சு. 1/4 கிலோ மிளகாத்தூள் தான் அரைப்பேன். அதே வந்து நானும் என் பொண்ணு 2 பேரும் ஷேர் பண்ணி பிரிச்சுப்போம். கரெக்டாக 2 மாதம் வரும் எங்களுக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் 1/4 கிலோ மிளகா மல்லி வாங்கி அரைச்சிப்போம். சில வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா அரை கிலோ 1 கிலோ வாங்கி அரைச்சி 3 மாதம் 4 மாதம் 6 மாதம் வச்சுக்கிறாங்க. எனக்கு அப்படிலாம் பிடிக்காது. ஏன்னா வந்து ரொம்ப நாள் தூள் இருந்தால் அந்த காற்று போயிடும், அப்புறம் கொஞ்சம் மாதிரி நமுத்த மாதிரி ஆகிடும் அப்படின்வாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு 1/4 கிலோ வாங்கினோமா கரெக்டாக இருக்கும். 1.5 மாதம் 2 மாதத்துக்கு வரும், நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து. அடிக்கடி நிறையா நான்வெஜ்ஜு வறுக்கிறது பொரிக்கிறதுன்னு மிளகாத்தூள் வந்து ரொம்ப காலியாகிடும். சைவெல்லாம் செய்யும்போது சாம்பார் காய் பொரியல்லாம் பண்ணும்போது அவ்வளோ மிளகாத்தூள் வந்து தேவைப்படாது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ரைஸ் மில்லுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரைஸ் மில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு தெரு தள்ளி தான் இருக்குது. மிளகா மல்லி கோதுமையெல்லாம் கொடுத்து அரைச்சி வெளியில் அழகாக ட்ரே வச்சுருக்காங்க. அந்த ட்ரேயில் தனித்தனியாக போட்டு காய வச்சுட்டு இதுக்கு வந்து அள்ளுறது பார்த்திங்கன்னா ஒரு குட்டி முறம் அழகாக இருந்தது சில்வரில். அதுக்கப்புறம் இதை ஆற வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெயிண்ட்டு ப்ரஷ் ஒன்று இருக்குது. புது ப்ரஷ்ஷு தான் வாங்கி போட்டிருக்காங்க, பெயிண்ட்டு ப்ரஷ்ஷு. அழகாக அந்த ப்ரெஷ்ஷில் வச்சு தள்ளும்போது அந்த மிளகாத்தூள் மாவு எல்லாமே வந்துடுது. அந்த ரைஸ் மில்லில் பார்த்திங்கன்னா நிறைய கோழி வளர்க்குறாங்க, ஆடு மாடு எல்லாமே இருக்குது. ஒரு கோழியை சுற்றி ஒரு 16 கோழி குஞ்சு, எல்லாம் ஒரே கோழியோட குஞ்சுகளாக என்னன்னு தெரியல. சாயந்தரம் அடையிற நேரம் இல்லை, கோழி வந்து இங்கேயும் இங்கேயும் ஆட்டம் ஓட்டம் காட்டி பரணையில் போய் ஏறி உக்காந்து கோழி குஞ்சுங்க எல்லாம் கியாமியா கியாமியான்னு கத்திட்டு அம்மா பின்னாடியே சுற்றுதுங்க. குஞ்சுகளை விட்டுட்டு எங்கே பார்த்தாலும் சுற்றுது அந்த கோழி. அதுங்களை விட்டுட்டு அது மட்டும் போய் பரணையில் ஏறுது. இந்த குஞ்சுங்க தவிக்குதுங்க. அம்மா போய் பரணையில் ஏறிட்டு அதுங்க என்ன பண்ணுங்க, குட்டி கோழி குஞ்சுங்க. எனக்கு ரொம்ப ஆசையாக அந்த வேடிக்கையாக இந்த கோழி வந்து அந்த கோழி குஞ்சுங்களை வந்து ஆட்டம் ஓட்டம் காட்டின்னு ரொம்ப வேடிக்கை பண்ணின்னு இருந்தது. அதை அப்படியே ரசிச்சுட்டே இருந்தேன். நடுவில் நடுவில் அப்படியே கோதுமை மாவெல்லாம் கிளறி விட்டு ஆறட்டும் அப்படின்னு. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், காற்று ஓடி ஆறிடும். இதை எடுத்துன்னு போய் வீட்டில் போய் காய போடலாம். ஆனால் இந்த ஆடு மாடு கோழியெல்லாம் நம்மளால் ரசிக்க முடியாதுல்ல. சரி அதுவும் காய்ஞ்ச மாதிரி இருக்கட்டும், நம்மளும் அப்படியே இந்த கோழி குஞ்சுங்களை பார்க்கலாமா அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். நிறையா கோழி வச்சுருக்காங்க, பெரிய பெரிய கோழியெல்லாம் இருந்தது. ரைஸ் மில்கார்ட்ட கேட்டேன், கோழி விற்கிறீங்களா அப்படின்னு. இல்லைம்மா கோழியெல்லாம் விற்கிறது இல்லை, கோழியே பத்தலை அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் வேறு மனசில் அப்படியே கணக்கு பண்ணேன். சரி ஞாயிற்றுக்கிழமை வருது, ஒரு நாள் கோழி வாங்கி அழகாக நாட்டுக்கோழி அடித்து குழம்பு இல்லைனா பிரியாணி செய்யலாம் அப்படின்னு பார்த்தா கோழி கொடுக்குறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்போ தான் குஞ்சு வச்சுருக்கு. பெரிய கோழி நாலஞ்சு தான் இருக்குன்னு. ஆனால் நிறைய கோழி இருந்தது. ஒரு பக்கம் ஆடு, அது குட்டிங்களுக்கு பால் கொடுத்துட்டு, ஒரு பக்கம் மாடு கன்று, இன்னொரு பக்கம் கோழி குஞ்சு. இந்த மாதிரி ஒரு இயற்கையோடு ஒன்றி வாழுற வீடு, பின்னாடி தோட்டம், வைக்கப்போர் அப்படின்னு பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்தது எனக்கு. அதுக்குள்ளேயே நம்ம மிளகாத்தூள்லாம் ஆறிடுச்சு. அப்படியே அந்த குட்டி மரத்தில் தள்ளி மீதி சுற்றி இருக்கிறதுல அந்த ப்ரெஷ்ஷால் தள்ளினா அழகாக வந்துச்சு. நல்லா பெருக்கி விட்ட மாரி நல்லா க்ளீனாக வந்தது. எல்லாத்தையும் அள்ளி மிளகாத்தூள் டப்பாவில் போட்டுட்டு, அதுக்கப்புறம் கோதுமை மாவு அதை வந்து அதோட டப்பாவில் சேர்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. எனக்கு இவ்வளோ நாள் இங்கே ரைஸ் மில் இருக்கிறதே எனக்கு தெரியாது. நான் பக்கத்து ஊர் சாவடின்னா அங்கே தான் போய் அரைச்சிட்டு வருவேன். அப்புறம் ஒருத்தவங்க சொன்னாங்க, இங்கேயே ரைஸ் மில் இருக்குது, இங்கே போங்க, கம்மியாக தான் காசு வாங்குவாங்க, அரைப்பாங்க அப்படின்னு. நல்லாவே ஒரு நாலஞ்சு வாட்டி போட்டு நல்லா அரைச்சி நல்லா மழை மழை நல்லா தான் கொடுக்குறாரு.